குருவே துணை. Sri Janani Jothidam யூடியூப் சேனல் சொந்தங்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். இன்றைய பதிவில் சந்திரனையும் குருவும் வைத்து தான் பார்க்க போகிறோம். சந்திரனுக்கு ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய இடங்களில் குரு, இயற்கை சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இருப்பது கஜகேசரி யோகம். எந்த ராசியாக இருந்தாலும் குருவுக்கு கேந்திரத்திலும் சந்திரனுக்கு கேந்திரத்திலும் இருவரும் மாறி மாறி இருப்பது இது கஜகேசரி யோகம். இந்த கஜகேசரி யோகத்தினுடைய பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பெயர் புகழ் ஏற்படுத்தும், தீர்க்க ஆயுள் உண்டாகும், பணவரவை அதிகப்படுத்தும், எதிரிகளை வெற்றி கொள்ளும் அமைப்பும் உண்டாகும். இந்த கஜகேசரி யோகம் என்பது ஒரு யானையின் பலத்தை காண்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகும். எதிரிகள், பகைவர்கள் அனைவரையும் வெற்றி கொள்ளும் யோகம் இந்த யோகம். குருச்சந்திரன் ஒன்றாக சேர்ந்து ஒரே ராசியில் இருப்பது, குருவுக்கு நாலு ஏழு பத்தில் சந்திரன் இருப்பது, சந்திரனுக்கு நாலு ஏழு பத்தில் குரு இருப்பது, இருவரும் இணைந்து குருவும் சந்திரனும் இணைந்து லக்னத்திற்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய லக்னம் நாலாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் இந்த இடங்களில் இருப்பது மற்றும் திரிகோணங்களிலும் இருக்கலாம். ஒன்று ஐந்து ஒன்பது இது போன்ற திரிகோணங்களிலும் இந்த குருச்சந்திரன் சேர்க்கை என்பது இருக்கலாம். இது கஜகேசரி யோகத்தின் முக்கியமாக பலன். இந்த யோகம் உள்ள ஜாதகர்கள் எவ்வளவு சோதனைகள், வேதனைகள், கஷ்டங்கள் வந்தாலும் தளராத மனம் படைத்தவர்கள். அந்த சோதனைகளையும் தாண்டி இவர்களுடைய சுய முயற்சியால் போராடி வெற்றி பெறுவார்கள். இந்த யோகத்தை பொறுத்தவரை சந்திரனோ அல்லது குருவோ இருவரில் யாரேனும் ஒருவர் ஆட்சியோ உச்சமோ பெற்றால் இந்த யோகம் இன்னும் சற்று அதிகப்படியான யோகத்தை கொடுக்கும். அதாவது பண விஷயங்களில் நல்ல வசதி வாய்ப்புகளை கொடுக்கும். ஆன்மீகத்தில் சிறந்த ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். அரசு மற்றும் அரசியலில் உயர் பதவிகளை கொடுக்கும். அதேபோல் அம்சத்தில் இருவரில் யாரேனும் ஒருவர் பலம் பெற்றாலும் இது போன்ற யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கஜகேசரி யோகம் உள்ள ஜாதகத்தில் மற்ற அசுபக்கிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் இருப்பினும் இந்த கஜகேசரி யோகத்தினால் அந்த தோஷங்கள் யாவும் நிவர்த்தியாகும். மேலும் அசுப கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இந்த குரு சந்திரன் அதாவது கஜகேசரி யோகத்தினால் இந்த பாதிப்புகள் அனைத்தும் நிவர்த்தியாகும், தோஷங்களும் நிவர்த்தியாகும். இது எல்லா லக்கணத்துக்கும் பொருந்தி வருமா? இந்த யோகம் எல்லா லக்கணத்துக்கும் செயல்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஆதிபத்திய முறைப்படி நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக பலன் மாறுபடும். இதில் மேஷ லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவும் சந்திரனும் மேஷ லக்னத்துக்கு சுபர்கள். ஒருவர் கேந்திராதிபதி, இன்னொருவர் திரிகோணாதிபதி. அந்த வகையில் மேஷ லக்னத்தை பொறுத்தவரை நூறு சதவீதம் இந்த யோகம் செயல்படும். ஆனால் இவர்கள் மேஷ லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டில் பாதகத்தில் மறையாமல் இருக்க வேண்டும். அடுத்து ரிஷப லக்னம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சந்திரனும் குருவும் இரண்டு பேருமே மாரகாதிபதிகள். அந்த வகையில ரிஷப லக்னத்துக்கு சுத்தமா இந்த கஜகேசரி யோகம் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்து மிதுன லக்னத்துக்கு சந்திரன் இரண்டாம் அதிபதி, குரு இரண்டு கேந்திரத்துக்கு அதிபதி மற்றும் பாதகாதிபதி. அந்த வகையில மிதுன லக்னத்தை பொறுத்தவரை ஒரு ஐம்பது சதவீதம் இந்த கஜகேசரி யோகம் செயல்படும். அடுத்து கடகலக்கணம். கடகலக்கணத்திற்கு குரு பாக்கியாதிபதி, சந்திரன் லக்னாதிபதி. இந்த கஜகேசரி யோகம் கடக லக்னத்தார்களுக்கு தொண்ணூறு சதவீதம் செயல்படும். ஏன்னா குரு ஆறாம் அதிபதியாகவும் வர்றதால அதில் சில தடைகளை கொடுத்து வாழ்க்கையில் வெற்றிகளை உண்டாக்கும். அந்த வகையில கடகலக்கணத்துக்கு கஜகேசரி யோகம் என்பது தொண்ணூறு சதவீதம் செயல்படும். அடுத்து சிம்ம லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி குரு, எட்டாம் அதிபதி அவரே. அடுத்து சந்திரன் விரையாதிபதியாக வருவார். அப்ப இந்த யோகம் முழுமையாக சிம்ம லக்னத்து அன்பர்களுக்கு இல்லை. கஜகேசரி யோகம் சிம்ம லக்ன அன்பது அன்பர்களுக்கு இல்லை. அடுத்து கன்னி லக்னம். இந்த கன்னி லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா பதினோராம் அதிபதியாக சந்திரன் வருவார். நாலாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் குரு பகவான் அதிபதி வருவார். குரு பகவான் பாதகாதிபதி. இதில் ஒரு ஐம்பது சதவீதம் மட்டுமே இந்த கன்னி லக்ன ஜாதகர்கள் கஜகேசரி யோகத்தை அனுபவிப்பார்கள். அடுத்து துலாம் லக்னம். இந்த துலாம் லக்னத்திற்கு குரு இரண்டு அசுப ஆதிபத்தியம் பெற்றவராக வருவார். கொடிய பாவி என்றுதான் சொல்ல வேண்டும் துலாம் லக்னத்திற்கு குரு பகவான். அடுத்து சந்திரன் பத்தாம் அதிபதி. அந்த வகையில துலாம் லக்னத்தை பொறுத்தவரை கண்டிப்பாக இந்த கஜகேசரி யோகம் செயல்படாது.
அடுத்து விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்திற்கு குருவும் சந்திரனும் ரெண்டு பேருமே இரண்டு திரிகோண அதிபதிகள். விருச்சிக லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியாக குரு வருகிறார், ஒன்பதாம் அதிபதியாக சந்திரன் வருகிறார். ஆகையினால நூறு சதவீதம் இந்த கஜகேசரி யோகத்தை விருச்சிக லக்னத்து அன்பர்கள் அனுபவிப்பார்கள். அடுத்தது தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு குரு லக்னாதிபதி, சந்திரன் அஷ்டமாதிபதி. அப்போ முழுமையாக இந்த யோகம் தனுசு லக்னத்திற்கு செயல்படாது என்றுதான் சொல்லலாம். அடுத்து மகர லக்னம். மகர லக்னத்துக்கு விரையாதிபதியும் மூன்றாம் இட அதிபதியுமாக குரு பகவான் வருகிறார். அடுத்து ஏழாம் அதிபதியாக சந்திரன் வருகிறார். அப்போ இரண்டு அசுபாதிபத்தியங்கள் குரு பகவானுக்கு வருகிறது. அந்த வகையில மகர லக்னத்தை பொறுத்தவரை கஜகேசரி யோகம் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்து கும்பலக்னம். கும்பலக்னத்துக்கு தன லாபாதிபதியாக குரு பகவான் வருகிறார். ஆறாம் அதிபதியாக சந்திரன் வருகிறார். அந்த வகையில கும்பலக்ன ஜாதகர்கள் ஒரு ஐம்பது சதவீதம் மட்டுமே இந்த யோகத்தை பெறுவார்கள். கஜகேசரி யோகம் கும்பலக்னத்திற்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே செயல்படும். அடுத்து மீன லக்னம். மீன லக்னத்துக்கு லக்னாதிபதி குரு, பத்தாம் இட அதிபதியும் குருவாகவே வருகிறார். சந்திரன் ஐந்தாம் அதிபதியாக வருகிறார். ஒரு கேந்திரம் திரிகோணம், இரண்டு கேந்திரத்துக்கு அதிபதியான குருவும் ஒரு திரிகோணத்துக்கு அதிபதியான சந்திரனும் இணைந்து கேந்திரம் திரிகோணங்களில் இருக்கும்போது கஜகேசரி யோகம் முழுமையாக நூறு சதவீதம் இந்த மீன லக்கணத்து ஜாதகர்களுக்கு செயல்படும். நன்றி, வணக்கம்.